அண்மைச் செய்தி. சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள டிஎம்எஸ் அலுவலகத்தில் மருத்துவ பணியாளர்கள் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டாவது நாளாக மருத்துவ பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இரண்டாவது நாளாக மருத்துவ பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உதவி செவிலியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இரண்டாவது நாளாக மருத்துவ பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் குணசுந்தரி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். குணசுந்தரி, சொல்லுங்க, இரண்டாவது நாளாக மருத்துவ பணியாளர்களின் போராட்டம் நீடிக்கும் நிலையில் இது பற்றிய விவரம்.
வணக்கம் உமா. தமிழ்நாடு அரசு பொது சுகாதாரத்துறை பல்நோக்கு மருத்துவமனையில பதிமூன்று ஆண்டுக்கு மேலாக பணியாளர்களாக பணியாற்றி வரும் மருத்துவ பணியாளர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி இன்று இரண்டாவது நாளாக டிஎம்எஸ் அலுவலகத்திற்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக நேற்று உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதன் அடிப்படையில் இரண்டாவது நாளாக இன்று teynampet காவல் நிலையத்திற்கு எதிரில் இருக்கும் சாலையில் பேரணியாக வருவதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் அதே இடத்தில் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். குறிப்பாக இவர்கள் வைக்கும் ஒற்றை கோரிக்கை என்னவென்றால், பதிமூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இவர்கள் பணியாற்றி வருகிறார்கள். ஆனால் பணி நிரந்தரம் என்பது இதுவரை செய்யப்படவில்லை. இதற்காக பல்வேறு கட்டங்களாக நாங்கள் மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். அதே போன்று இதற்காக போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். ஆனால் இதற்கு அரசு செவி சாய்க்காமல் எங்களை அலட்சியப்படுத்துகிறது தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி இவர்கள் சொல்வது என்னவென்றால், அதாவது திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாகவே இவர்களுக்கு வாக்குறுதி என்பதை அளித்திருக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக அவர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது நான் ஆட்சியில் இல்லை, நிச்சயமாக ஆட்சியில் இருந்தால் உங்களுக்கு உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவேன், உங்களை பணியை நிரந்தரம் என்பதை செய்வேன் என்று உறுதி அளித்திருந்தார். ஆனால் திமுக அரசு மு க ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்று இதுவரை நான்கரை ஆண்டுகள் ஆகியும் இவர்களை அலட்சிய போக்கிலேயே விட்டுவிட்டதாகவும், இதனால் இவர்கள் தொடர்ந்து இனி போராட்டத்தை முன்னெடுப்போம் என்றும் தெரிவித்து தொடர் போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். உமா.
மருத்துவ பணியாளர்களின் போராட்டம் இரண்டாவது நாளாக தொடரும் நிலையில் இது பற்றிய விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி குணசுந்தரி.
மாற்றுத்திறனாளிகள்ல இருந்து விதவைகள், கணவனார் கைவிடப்பட்டோர், அவங்க அவங்க அவ்வளோ பேருக்கும் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாக அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக தேர்வு செய்யப்பட்டு வேலைக்கு வந்தோம். நாங்க இன்னைக்கு வரைக்கும் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். நீதியே கிடைக்கல எங்களுக்கு. கடைசி வரைக்கும் எங்களோட வாழ்க்கை இதே நிலைமையிலே தான் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு காணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்க போராட்டம் பண்ண வரல, எங்களை பார்க்கணும், நீங்க எல்லாம் எங்களை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்க போராடுறோம். கொரோனா காலத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டோங்கிறது உங்களுக்கு தெரியும். Doctors, staff nurse, lab technician, pharmacist மட்டும் தான் வேலை பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. ஒவ்வொரு ஆஸ்பத்திரியும் டாய்லெட் கழுவுனதுல இருந்து ஆஸ்பத்திரியை நீட்டா எவ்வளவு கிளீனா வச்சுக்கணுமோ அதை நாங்க தான் வச்சுக்கிட்டோம்.